Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தாங்க பார்க்க போகிறோம். இந்த கால் பார்த்திங்கன்னா எவ்வளோ கருமையாக இருக்குது பாருங்கள். நம்ம செப்பல் போடும்போது பார்த்திங்கன்னா அந்த செப்பல் ரொம்ப நேரம் போட்டிருந்தோம் அப்படின்னா அந்த இடம் மட்டும் கொஞ்சம் ஒயிட்டாக இருக்கும், மற்ற பகுதிகளெல்லாம் ரொம்ப கருமையாக இருக்கும். இதே மாதிரி நம்முடைய கை முட்டி, கால் முட்டி போன்ற இடங்கள் கூட அதிகமாக கருமை படிஞ்சிருக்கும். கழுத்து பகுதியில் கூட நிறைய கருமை படிஞ்சு பார்க்குறதுக்கே அப்படியே டக்குன்னு அந்த இடம் மட்டும் தெரியும், அந்த இடம் மட்டும் கருப்பாக இருக்கிற மாதிரியே தெரியும். இதை நம்ம போக வைக்கிறதுக்காக என்னென்னமோ க்ரீமெல்லாம் கூட வாங்கி யூஸ் பண்ணுவோம். நிறைய பேர் பார்லர் போய் கூட இந்த கருமையை போக வைக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. இதுக்காக நம்ம அதிக காசு செலவு பண்ண வேண்டியிருக்கும். ஆனால் வீட்டிலையே ரொம்ப எளிமையாக நாம் இதை சரி பண்ணலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக கூட. இதுக்காக நம்ம ஆயிரக்கணக்கிலலாம் செலவு பண்ண வேண்டியதே கிடையாதுங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம எளிமையாக எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். வயது வித்தியாசமே இல்லாமல் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே இதை நம்ம செய்ய முடியும். அது மட்டும் இல்லாமல் இதனால் நமக்கு எந்த விதமான பக்க விளைவுகளும் ஏற்படாது. இந்த அளவுக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகக்கூடிய இந்த விஷயத்தை நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் நான் கொஞ்சமாக டீ தூள் எடுத்து வச்சுக்கிறேன். எந்த பிராண்டு டீ தூள் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். 1லேருந்து 1.5 ஸ்பூனுக்கு கூட எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா சோடியம் பைகார்பனேட். சோடியம் பைகார்பனேட் அப்படின்னா ஒன்றுமே கிடையாது, நம்ம போடக்கூடிய சோடா உப்பு தான். சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த சோடா உப்பு தான் அது. அதில் அரை ஸ்பூனுக்கு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சேர்க்க வேண்டிய முக்கியமான பொருள் என்ன, எலுமிச்சை பழம். எலுமிச்சை பழத்தில் நிறையெல்லாம் சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்தாவே போதுங்க. ஒரு ஸ்பூனுக்கு ஜூஸ் இருந்தாவே போதும். விட்டமின் சி எலுமிச்சை பழத்தில் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு ப்ளீச்சிங் கொடுக்கும். அதனால தான் நாம் இந்த எலுமிச்சை பழத்தை சேர்க்குறோம். இந்த எலுமிச்சை பழ ஜூஸை இதில் சேர்க்கும்போது இது நல்லாவே வினை புரிய ஆரம்பிக்கும். இப்போ நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பபிள்ஸ் எல்லாம் வர ஆரம்பிக்கும். இந்த வேளையில் நம்ம சேர்க்க வேண்டியது என்னென்னா உப்பு தான். சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய உப்பு 1/4 ஸ்பூனுக்கு சேர்த்தாச்சு. கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும். ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் வரைக்கும் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். முதல்ல நம்ம பார்க்கும்போது நல்லா பபிள்ஸ் வர மாதிரியே இருக்கும். கொஞ்ச நேரத்திலே இந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கிடும். அதுக்கப்புறமா தான் நாம் இதை யூஸ் பண்ணவே ஆரம்பிக்கணும். இதை நம்ம உடனடியாகவும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடக்கூடாது. இது கலக்கிட்டு இருக்கும்போதே நல்லா பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிடுச்சு. அதே மாதிரி நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த பொருட்கள் எல்லாம் அந்த ஜூஸ்லேயே நல்லா கரையும் பாருங்கள், இந்த மாதிரி வரும். இதுக்கப்புறமா தான் நம்ம யூஸ் பண்ணணும். இதை எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணும்போது ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கிறத நாமளே பார்க்க முடியும். இப்போ நமக்கு கை முட்டி, கால் முட்டி, இல்லை கை ஃபுல்லாகவே இந்த மாதிரி நிறைய கருமை படர்ந்திருக்கு அப்படின்னா அந்த இடத்துல எல்லாம் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். கழுத்து பகுதியில் நிறைய பேருக்கு ஒரு இடத்துல மட்டும் அதிகமாக இருக்கும் கருப்பு. இந்த மாதிரி கருமை வர்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கலாம். அதே மாதிரி நம்ம ப்ளவுஸ் போடுறோம், டெய்லி நம்ம சாரீ கட்டுறோம் அப்படின்னா அந்த ப்ளவுஸ் க்ளோஸாக இருக்கிற இடத்துல மட்டும் நமக்கு வெள்ளையாக இருக்கும், மற்ற இடங்கள் எல்லாமே ரொம்ப கருப்பாக இருக்கும்.
இதுக்கு முக்கியமான காரணங்களில் ஒன்று என்னென்னா சூரிய வெளிச்சம் தான். சூரிய வெளிச்சம் எப்போவுமே படுற இடங்கள் நமக்கு கொஞ்சம் கருமையை படர்ந்திருக்கும். இந்த கருமையை படர்ந்த இடங்களை நம்ம ஒன்றுமே செய்யாமல் அப்படியே விட்டு வச்சுருக்கும் போது நாளடைவில் இன்னும் கொஞ்சம் கருமை அதிகமாக படர்ந்து படர்ந்து கொஞ்சம் இன்னும் நல்ல டார்க்காகவே தெரிய ஆரம்பிக்கும். இது நாம் செய்கிறது மூலமாக இந்த கருமையை டக்குன்னு நம்ம போக வைக்க முடியும். இதே மாதிரி கால்லையும் நம்ம செருப்பு போடுற இடம் மட்டும் நமக்கு கொஞ்சம் கலராக தெரியும், மற்ற இடங்களெல்லாம் ரொம்ப கருமை படர்ந்திருக்கும். இந்த மாதிரி கருமை படர்ந்த இடங்களையும் நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணி காலையே அப்படியே பளிச்சுன்னு சூப்பராக மாற்ற முடியுங்க. முதல்ல நம்ம செய்யக்கூடிய ஸ்டெப்பே இதுதான். இது வச்சு காலை நல்லா ஸ்க்ரப் பண்ணி நல்லா தேய்ச்சி விடணுங்க. இது தேய்ச்சி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷமாவது நம்ம அப்படியே விட்டு வைக்கணும். இதை நம்ம கழுவவே கூடாது. ரொம்ப அழுத்தி அழுத்தியெல்லாம் தேய்க்கணும்னு அவசியம் கிடையாது. சும்மா மைல்டாக நம்ம தேய்ச்சி விட்டாவே போதுங்க. கை முட்டி, கால் முட்டி, கழுத்து பகுதி, அதே மாதிரி காலில் இருக்கக்கூடிய கருமை, இந்த இடங்கள்ல எல்லாத்தையும் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா தேய்ச்சி கொடுத்துட்டு அப்படியே விட்டுடலாங்க. இப்போ நம்ம அடுத்ததாக எடுத்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா உருளைக்கிழங்கு தான். ஒரு உருளைக்கிழங்கை எடுத்து அதோட தோலோட கட் பண்ணி போடணும். எப்போவுமே நம்ம உருளைக்கிழங்கு எடுக்கும்போது தோல் சீவிட்டு நம்ம யூஸ் பண்ணுவோம். ஆனால் இதுக்கு நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு தோலோட இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா எலுமிச்சை பழம் தான். எலுமிச்சை பழம் நம்ம அப்படியே ஜூஸ் மட்டும்தான் முதல்ல நம்ம சேர்த்துருந்தோம். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா அந்த தோலோடு சேர்த்துக்கணும். நிறைய எலுமிச்சை பழமும் தேவைப்படாது. ஒரு கால் வாசிக்கு எலுமிச்சை பழம் எடுத்து அந்த தோலோடு இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போது இந்த எலுமிச்சை பழத்தையும் கட் பண்ணி சேர்த்தாச்சு. இதில் நாம் கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும். அளவுக்கு அதிகமாகவும் நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது. ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தாவே போதுங்க. இப்போ நம்ம ஜாரை க்ளோஸ் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துடலாங்க. நல்ல பேஸ்ட் மாதிரி அரையணும் அப்படின்லாம் கிடையாது. நம்ம இதை அரைக்கும் போது கொஞ்சம் கொர கொரன்னு தான் நமக்கு அரைஞ்சு கிடைக்கும். இந்த அளவுக்கு நமக்கு அரைஞ்சு கிடச்சிருக்குது. இப்போ நாம் எடுத்துக்க வேண்டியது ஒரு வடிகட்டி. இப்போது கை வச்சு நல்லா பிழிஞ்சு அதில் இருக்கக்கூடிய ஜூஸ் மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த ஜூஸை வச்சு நம்ம நிறைய விஷயங்களை பண்ண முடியும். அது என்னெல்லாம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இப்போ நமக்கு இந்த அளவுக்கு ஜூஸ் கிடச்சிருக்குது. கை வச்சு இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்தாச்சு. நாம் இதில் கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்துருந்தோம். ஆனால் இதுலேருந்து நமக்கு கொஞ்சம் ஜூஸ் கிடைக்கும். அந்த ஜூஸும் இந்த தண்ணியும் மிக்ஸ் ஆகி இந்த அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்குது. இதை நம்ம இப்போ ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நமக்கு தேவைப்படுறது இன்னொரு பவுல். இப்போ நம்ம ஒரு ஷாம்பு எடுத்துக்கலாம். தலைக்கு யூஸ் பண்ணக்கூடிய எந்த ஷாம்பு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. அல்லது சின்னதாக பேக்கெட்டில் கிடைக்கக்கூடிய ஒரு ரூபாய் ஷாம்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்ம கொஞ்சமாக எடுக்கணும். ஒரு 1/4 ஸ்பூனுக்கு எடுத்தாவே போதும். நம்ம கொஞ்சம் நிறைய இடங்களை அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா அந்த பேக்கெட் ஃபுல்லாக இருக்கிற ஷாம்பு கூட ஊற்றிக்கலாங்க.
இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த ஜூஸ் நமக்கு தேவைப்படும். இந்த ஜூஸை நம்ம வடிகட்டி ஓரமாக வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் 1 ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் வரைக்கும் இந்த ஜூஸை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த ஜூஸை நம்ம இந்த மாதிரி வடிகட்டி எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நிறைய விஷயங்களுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது நம்ம குளிக்க போகிறோன்னா இதில் 2 ஸ்பூனுக்கு தண்ணி எடுத்து விட்டுட்டு கொஞ்சமாக கடலை மாவு எடுத்து மிக்ஸ் பண்ணி நம்ம குளிக்கும்போது முகத்துக்கு போட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ நம்ம இந்த 2 பொருட்களையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம். இப்போ நம்ம சேர்க்கக்கூடியது என்னென்னா ஈனோ தான். ஈனோ சேர்க்குறதால நமக்கு ஏதாவது பக்க விளைவுகள் வந்துடுமோ அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. அந்த மாதிரி எதுவுமே ஆகாது. ஈனோவை நார்மலாக குடிக்கிறதுக்காக தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த ஈனோலேருந்து 1 ஸ்பூன் அல்லது 1.5 ஸ்பூனுக்கு ஈனோ எடுத்துக்கலாம். இப்போது நாம் இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஈனோ சேர்த்தோடனே பார்த்தீங்கன்னா நல்லா பபுள்ஸ் மாதிரி வர ஆரம்பிக்கும். நல்லா நொர நொறையாக வந்து ஒரு க்ரீம் மாதிரி வர ஆரம்பிக்கும். இதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு இருக்காது. ஒரு 2 நிமிஷம் மட்டும்தான் இந்த மாதிரி நுரை நமக்கு அப்படியே இருக்கும். கொஞ்சம் டைம் ஆக ஆக இந்த நுரையெல்லாம் நல்லாவே அமுங்கி போகும். இந்த நுரை நமக்கு ஓரளவு அமுங்கி போனதுக்கு அப்புறமா தான் நாம் இதை யூஸ் பண்ணவே ஆரம்பிக்கணும். இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. முதல்லையே நம்ம வந்து ஒரு ஸ்டெப்பு பண்ணியிருக்கோம். அந்த ஸ்டெப்பு பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷமாவது நம்ம அப்படியே விட சொன்னோம் இல்லைங்களா, அந்த மாதிரி செஞ்சுட்டு கொஞ்சம் டைம் கொடுக்கணும். 2 நிமிஷமோ 5 நிமிஷமோ டைம் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறமா இந்த மிக்ஸ் எடுத்து அதுக்கு மேலேயே இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விடணுங்க. நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, முகத்தில் வந்து கருமை இருக்குது, இதை வந்து சேர்க்கலாமா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கும். கண்டிப்பாக முகம் பார்த்திங்கன்னா முகத்தில் இருக்கக்கூடிய தோல் ரொம்ப மென்மையான தோல். அந்த பகுதியில் நாம் இந்த மாதிரி ஈனோ சேர்த்த ஒரு பொருளை போட்டு ஸ்க்ரப் பண்ணி தேய்க்கவே கூடாதுங்க. முகத்தை தவிர மற்ற பகுதிகள், கழுத்து, கைமுட்டி, கால் முட்டி, கால், இந்த மாதிரி பகுதிகளை தான் நாம் இதை அப்ளை பண்ணணும். இதனால் நமக்கு எதுவுமே ஆகாது, சின்ன எரிச்சல் கூட நமக்கு தோணாதுங்க. அதே மாதிரி இது செய்கிறதால எந்த விதமான பக்க விளைவுகளும் ஏற்படாது. இப்போது இந்த பேஸ்ட் எடுத்து 2 நிமிஷமாவது நம்ம ஃபுல்லாக இந்த மாதிரி தேய்ச்சி கொடுக்கணும். மெதுவாக இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி தேய்ச்சி கொடுக்கணுங்க. இப்போ நம்ம பல்லு விளக்குறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ப்ரெஷ்ஷோ அல்லது நம்ம உடம்பு தேய்க்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய நாரோ வச்சு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்துக்கலாங்க. இது தேய்ச்சதுக்கு அப்புறமா நாமளே ஆச்சரியப்படுவோங்க. இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நாமளே வந்து ச்சே நம்ம காலாக இவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு அருமையான ரிசல்ட்டு கிடைக்கும். இது நம்ம ஒரு 2 நிமிஷம் நல்லா தேய்ச்சி கொடுத்ததுக்கப்புறமா சாதாரண தண்ணியில் இந்த மாதிரி கழுவிக்கலாம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா காலே ரொம்ப ட்ரையாக தோல் உறிஞ்ச மாதிரி கூட இருக்கும். அதே மாதிரி கணுக்கால் இருக்கக்கூடிய இடத்துலலாம் கொஞ்சம் கருமை படர்ந்திருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட அதை ட்ரை பண்ணலாம், ஒரு அருமையான ரிசல்ட்டு கிடைக்குங்க. அதே மாதிரி கால் விரல்கள் இருக்கக்கூடிய நகங்கள் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் மாதிரி வந்து நகங்களே சரியாக வளராமல் அப்படியே குருவி போயிருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட இதை மாதிரி செஞ்சோன்னா அந்த இன்ஃபெக்ஷன் எல்லாம் போய் கால் நகங்களெல்லாம் நல்லா சூப்பராக வளர ஆரம்பிக்கும். அதே மாதிரி காலும் நல்லா சூப்பராக பளிச்சிடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஃபுல்லாக கழுவிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா காலே பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மாதிரி நம்ம வந்து கை முட்டி, கால் முட்டி, எந்தெந்த இடங்கள்லாம் நமக்கு ரொம்ப அதிகமான கருப்பாக இருக்கோ அந்த இடங்களெல்லாம் அப்ளை பண்ணி தேய்ச்சி பாருங்கள். சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.